இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காரனோட பிரிட்ஜ் இருக்குல்ல, அந்த பிரிட்ஜாண்ட இருக்கோம். ஓகேங்களா? காரனோட இந்த பிரிட்ஜாண்ட போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது பெரியபாளையம் போயிடுவோம். ஓகேங்களா? வாங்க, நடந்து போயிட்டுருக்கோம். பைபாஸில் இருக்கோம். அண்ணா, இது என்ன ஏரியாண்ணா?
காரனோடையிலேருந்து
மஞ்சக்கரணைக்கு போகிறோம். மஞ்சக்கரணைக்கு போகிறோம்.
போகிற வழி.
போகிற வழியாக மஞ்சக்கரணைக்கு போகிற வழியில் போகிறோம். ஸோ வந்து ரூட்டு பேக் சைடு ரூட்டு காட்டலாமா? பின்னாடி வராங்க பாருங்க, தெரியுதுங்களா? போகிறாங்க. இது பெரியபாளையம் பைபாஸ் ஆகும். பெரியபாளையம் போகிற ரூட் இது ஆக்சுவலாக.